அவரை போல நல்ல தெய்வம் ஒருவரும் இல்லை. அவரை போல ஆசீர்வதிக்கிற தேவன் ஒருவரும் இல்லை. அவரை போல நமக்கு நன்மை செய்ய யாராலும் முடியாது. அவர் மிக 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 நல்லவராய் இருக்கிறார். அவர் அன்பையும் அவருடைய கிருபையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நீதி நியாயங்களை கற்றறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சரியாக வாழ முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த பாவமும் அதனால் கர்த்தருடைய கோபத்தையும் எப்படி பெற்றுக்கொண்டார்கள் என்பதை குறித்து பார்க்கலாம். இது மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. கர்த்தருடைய பக்தி வைராக்கியம் நமக்குள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பது என்பதும் கர்த்தரிடத்தில் பக்தி வைராக்கியத்தை காட்டுவது என்பதும் மிக மிக அவசியமான ஒன்று. கர்த்தரை நாம் நேசிக்கும் போது அந்த பக்தியும் வைராக்கியமும் தானாக வரும். இதை நாம் கற்றுக்கொள்ள தேவையில்லை. உண்மையான கர்த்தரின் அன்பை புரிந்து கொண்டால் நம்மால் பக்தி வைராக்கியமாக இருக்க முடியும். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபிய பெண்களோடு பாவம் செய்கிறார்கள். இந்த பாவத்தின் நிமித்தம் அவர்கள் அங்கு இருக்கும்போது மோவாபிய பெண்களோடு சேர்ந்து பாவம் செய்து கர்த்தருக்கு விரோதமான கர்த்தர் கட்டளையிட்ட காரியங்களை மீறி அவர்களோடு விக்கிரக ஆராதனையிலும் ஈடுபடுகிறார்கள். அந்த பெண்கள் முதலில் தவறாக நடக்கிறார்கள். பின்பு இவர்களை விக்கிரகாராதனை பண்ணும்படியாக அந்த ஆண்களை அழைக்கிறார்கள். இதனால் இவர்கள் போய் அங்கு விக்கிரகாராதனை செய்து புசித்து குடித்து அந்த ஜனங்களோடு மோவாபியரோடு கலக்கிறார்கள். இது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் உண்டது. இருபத்தி நான்காயிரம் பேரை கர்த்தர் கொன்று போட்டார் இந்த சம்பவத்தினால். இந்த காரியம் நடந்து கொண்டு இருக்கும் போது மோசே ஐயாவினிடம் இந்த விஷயங்கள் பேசப்படுகிறது. அப்பொழுது ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்து இஸ்ரவேலர்களுடைய ஜனங்களின் இப்படிப்பட்ட நடக்கையை குறித்து பேசும்போது ஆசாரியராகிய ஆரோன் ஐயாவின் புத்திரரான எலியாசார் அங்கே இருக்கிறார். அங்கு இருக்கும்போது ஒரு இஸ்ரவேலரின் பிரபுக்களில் ஒரு மனிதன் ஒருவன் இருக்கிறான். அந்த மனிதன் மோவாபிய ஒரு பிரபுவினுடைய மகளை அழைத்து கொண்டு அங்கு வருகிறான். இருவரும் தவறான ஒரு பழக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் வெளியே போகிறார்கள். இதை பார்த்த எலியேசார் அவர்களை கண்டு இவர்களுடைய அக்கிரமம், இவர்களுடைய பாவத்தை கண்டு கர்த்தருடைய கோபாக்கினை மூண்டதும் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இவர்கள் நடந்து கோபாக்கினை மூண்டு இப்படிப்பட்ட பாவம் நிறைவேறி கொண்டு கர்த்தருக்கு விரோதமான இச்சை, கர்த்தருக்கு விரோதமான விக்கிரகாராதனை போன்ற காரியங்களை இவர்கள் செய்து கொண்டிருப்பதை பார்த்து பொறுக்க முடியாமல் அந்த கூட்டத்திலிருந்து அவர்கள் வெளியே போவதை பார்த்து எலியேசர் பின்பாகவே போகிறார். தொடர்ந்து போய் அவர்கள் இருவரையும் வயிற்றில் குத்தி ஈட்டியால், தன் கையிலிருந்து ஈட்டியால் குத்தி கொன்று போடுகிறார். இந்த காரியத்தை கர்த்தர் பார்த்தார். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் தீர்ந்தது. எலெயாசார் பக்தி வைராக்கியத்துடன் அந்த தீமையை அகற்றியதினால், அதாவது அந்த இருவருக்குள்ளும் இருந்த பொல்லாத ஆவிகள், ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் முதலில் துவங்குவது அவன் இருதயத்தில் விருப்பம் இருந்ததென்றால் பொல்லாத ஆவிகள் அவனுக்குள் நுழையும். அந்த பொல்லாத ஆவிகளின் நிமித்தமே இப்படிப்பட்ட பெரிய பாவங்கள் தொடங்குகிறது. அது பெரிதளவாய் வருவதற்கும் காரணம் பொல்லாத ஆவிகளே. இப்படி அந்த இவர்கள் இருவரையும் கொன்ற போது அந்த ஆவிகள் வெளியேறிவிட்டன. அந்த மனிதர்கள் மரித்தார்கள். அவர்களுடைய ஆவிகள் பாதாளத்திற்கு சென்றது போல அந்த ஆவிகளும் அவர்களுக்குள் இருந்த வேசித்தன ஆவியையும் பாதாளத்துக்குள் சென்றது. இந்த நிலை, இந்த காரியம் நடைபெற்றதினால் கர்த்தருடைய கோபம் தணிந்தது. எலியாசாரை நினைத்து கர்த்தர் மகிழ்ந்தார். அதனால் எலியாசாரோடு கர்த்தர் ஆசாரிய பட்டத்தை நிரந்தரமாக்கினார். எலியாசாரின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அவர்களோடு நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன். எலியாசாரின் வம்சம் என்றென்றும் அவர்கள் நித்திய உடன்படிக்கையாக நான் அவர்களுக்கு ஆசாரிய பட்டத்தை தருகிறேன். அவர்கள் என்றென்றும் என் சமூகத்தில் ஆசாரியர்களாய் இருப்பார்கள் என்று கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படி எலியாசாரின் செயல் அந்த இடத்தில் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. இந்த வேத பகுதியை பார்க்கிற நாம் இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு முன்பு வந்த காலமாய் இருக்கிறது. அதனால் ஒரு மனிதனுக்குள் இருக்கிற ஆவியை வெளியே தள்ள வேண்டும் என்றால் அது கொலை செய்து அந்த மனிதன் மரிக்கும் போதுதான் போகும். அதனால் அவர்கள் தீயவர்களை அந்த காலத்தில் கொன்றார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. ஒரு மனிதனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாம் துரத்த முடியும், பிசாசுகளை துரத்த முடியும். அந்த காலத்தில் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் தெரியாது, அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதனால் அவர்களால் அப்படி செய்ய முடியாது. ஆனால் இந்த காலத்தில், கிருபையின் காலத்தில் வாழ்கிற நாம் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து வைத்திருக்கிறோம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை. அந்த நாமத்தை பயன்படுத்தி எந்த பேயை பிசாசை துரத்தினாலும் அது அந்த ஆவிகள் விலகி ஓடி போய்விடும், பாதாளத்திற்கு சென்றுவிடும். மனிதர்களுக்கு நாம் எந்த தீங்கையும் எப்பொழுதும் செய்யக்கூடாது, செய்ய தேவையும் இல்லை.
அதனால் இன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? எலெயாசாரின் குணத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். அவரை போல கர்த்தருடைய பக்தி வைராக்கியத்தை, கர்த்தர் மேல் பக்தி வைராக்கியம் வைக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எங்கு நடந்தாலும், அது நம் கண்ணெதிரே தெரிந்தாலும், அங்கிருக்கிற பொல்லாத ஆவிகளை துரத்தி அந்த அந்த ஜனங்களுக்கு விடுதலை தர வேண்டும். உதாரணத்திற்கு நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நம் கண்ணுக்கு எதிரே இருவர் சண்டையிட்டு மிகவும் உக்கிரமாக நம் கண் நமக்கு முன்பின் தெரியாதவராக இருந்தால் கூட அவர்களுக்குள் பிரச்சனை நடக்கிறது என்றால் அவர்களுக்காக ஜெபித்து அவர்கள் விடுதலை அடைய நாம் ஜெபிக்க வேண்டும். அங்கிருக்கிற பொல்லாத ஆவிகளை விரட்ட வேண்டும். அதன் பின்பு கர்த்தருக்கு பிரியமாய் அவர்கள் மனம் திரும்பவும் சமாதானமாக வாழவும் அவர்கள் இருவர்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு இடையே இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கவும் முயற்சி செய்ய வேண்டும். இப்படி சமாதானத்தை விரும்புகிறவர்களாக நாம் இருக்கும்போது அது கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் இருக்கும். அப்படி கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். யாருக்கு எந்த பிரச்சனை என்றாலும், எந்த தேசத்தில் பிரச்சனை என்றாலும் அவர்களுக்காக நாம் ஜெபித்து அங்கே சமாதானம் நிலவ விரும்ப வேண்டும். எந்த இடத்திலும் எப்படிப்பட்டவர்கள் நமக்கு தீங்கு செய்தவர்களாய் இருந்தாலும் அவர்களுக்கும் நன்மை நடக்க நாம் நினைக்க வேண்டும். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய நன்மையை நாம் தேட வேண்டும். அதற்காக கர்த்தருடைய சன்னதியில் நிற்கிற ஆசாரிய பணியை நாம் இருதயத்தில் சுமந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் கர்த்தருக்கு முன்பாக ஆசாரியர்களாய் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசாரியர்களாக நம் இருதயத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக பரிந்து பேச வேண்டும். சுயநலமாக நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் நம்மை சேர்ந்தவர்களுக்காகவுமே எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் பிறருக்காகவும் நம்முடைய எதிரிகளாய் இருந்தாலும் நமக்கு தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். பிறர் நலனை தேடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் அவரை போல இருக்க வேண்டும். அவர் எப்பொழுதும் நமக்காக நாம் நன்றாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் நாம் சுலபமாக வாழ வேண்டும். பாவத்தை விட்டு விலக வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அதே போல நாமும் இருக்க வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது அவர் தமக்காக எதையுமே செய்து கொள்ளவில்லை. அவருடைய வசதிக்காக எதையும் செய்து கொள்ளவில்லை. அவர் நடந்து திரிந்தார். ஊழியத்திற்காக கூட நடந்து திரிந்தார். அவர் எதையுமே தன் அவர் தனக்காக எதையுமே செய்து கொள்ளவில்லை. பிறர் நலனுக்காக செய்தார். சாப்பிடாமல் தூங்காமல் ஜெபித்தார். கர்த்தருக்காக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரும்படியாக அவர் அப்படி வாழ்ந்தார். அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் பிறர் நலனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
சுயநலமாய் வாழக்கூடாது. சுயநலத்தையும் பெருமையையும் விட்டுவிட வேண்டும். இவை இரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். இப்படிப்பட்டவைகள் நம்மேல் இருந்தால் அது கரையை போல இருக்கும். நம்மேல் இருக்கிற கரை போல அது இருக்கும். அதனால் பெருமையும் சுயநலத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு பிறர் நலனுக்காக வாழ வேண்டும். தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் எலியேசர் ஆஹ் எப்படி செய்தார் என்றால், அவர் கர்த்தருடைய கர்த்தர் மேல் வைத்த பக்தியினால் அந்த இருவரையும் கொன்று போட்டார். எப்படி என் ஜனத்தை கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்து கொண்டு நீ எப்படி பாவம் செய்வாய் என்று அந்த இஸ்ரவேலரை கொன்று போட்டார். இது எவ்வளவு பெரிய முக்கியமான காரியமாய் இருக்கிறது. எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் அந்த மனிதனுடைய பெயர் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொல்லப்பட்ட மனிதனுடைய பெயர். இது உண்மையாய் நடந்த சம்பவம். அந்த பெண்ணின் பெயரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கற்பனை அல்ல, கதை அல்ல. கர்த்தர் எல்லா காரியத்தையும் நல்லபடியாக செய்யவே நினைக்கிறார். நாம் தான் பல நேரங்களில் தவறி விடுகிறோம். நம்முடைய மீறுதல்களும் அக்கிரமங்களுமே நமக்கு கஷ்டத்தை கொண்டு வருகிறது. இவர்கள் செய்த இந்த பாவத்தின் நிமித்தம் இருபத்தி நான்காயிரம் பேர் அந்த வேசித்தன ஆவியினால் செத்து மடிந்தார்கள். ஆனால் ஒரு மனிதனான எலியேசர் அவர் எழுந்து நின்று கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காட்டிய போது அந்த வாதை நிறுத்தப்பட்டது. அந்த ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள். மிச்சம் இருந்தவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் ஒரு மனிதன் தானே, நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்க வேண்டியதில்லை. கர்த்தருக்காக ஒரு மனிதன் எழுந்து காரியத்தை நடப்பிக்க முடியும் என்பது வேதத்தில் பல இடங்களில் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதாம் ஐயா முதலில் ஒருவராக தான் படைக்கப்பட்டார். நோவா ஐயா ஒருவராக தான் ஜனங்களை காப்பாற்றினார். வம்சம் வந்தது. இப்படி ஆபிரகாம் ஐயா ஒருவரை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். யாக்கோபு என்னும் இஸ்ரவேலை ஒரு மனிதனாக தான் தெரிந்து கொண்டார். இப்படி கர்த்தர் ஒரு மனிதனை வைத்தும் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உடையவராய் இருக்கிறார். ஒருவரா இருவரா என்பது பொருட்டல்ல. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனிதனை கர்த்தர் எப்படியும் பயன்படுத்துவார். கர்த்தருக்கு திறமையோ பலமோ தேவையில்லை. மோசே ஐயா ஊழியத்திற்கு வரும்போது அவருக்கு எண்பது வயதானது. அவர் முதியவராய் இருந்தார். அந்த நேரத்தில் தான் கர்த்தர் ஊழியத்திற்கு அழைத்தார். ஏனென்றால் நமக்கு வல்லமை என்று எதுவும் தேவையில்லை. கர்த்தரே வல்லமை உடையவர். அவரிடத்தில் எல்லா வல்லமையும் இருக்கிறது. நம்மிடத்தில் கீழ்ப்படிதல் மட்டும் இருந்தால் போதுமானது. கீழ்ப்படிதலும் விசுவாசமும் பரிசுத்தமும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற மேலான அன்பும் இருக்க வேண்டும். அது இருந்தால் கர்த்தர் நம்மையும் பயன்படுத்துவார், நம்மையும் உயர்த்துவார். அவர் நம்மை பயன்படுத்துகிறார் என்றால் நம்மை உயர்த்துவார். நிச்சயம் உயர்த்தி வை அழகு பார்ப்பார். அவரை போல நல்ல தெய்வம் ஒருவரும் இல்லை. அவரை போல ஆசீர்வதிக்கிற தேவன் ஒருவரும் இல்லை.
அவரை போல நமக்கு நன்மை செய்ய யாராலும் முடியாது. அவர் மிக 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 நல்லவராய் இருக்கிறார். அவர் அன்பையும் அவருடைய கிருபையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நீதி நியாயங்களை கற்றறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சரியாக வாழ முடியும். கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்க வேண்டும். வேத வசனத்தை முதலில் படிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு அதன்படி நடக்க நம் மனதில் நினைக்க வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். பின்பு அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்த நாலு காரியங்களையும் நாம் செய்யும் போது கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார். அவருக்கும் நமக்கும் உள்ள உறவு மிகப்பெரிய உறவாக இருக்கும். அது உடன்படிக்கையாய் இருக்கும். கர்த்தர் நம்மோடு ஒவ்வொரு மனிதனோடும் உடன்படிக்கை செய்வார். அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை பைபிளின் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை வருடத்தில் ஒரு முறையாவது அதை நாம் படிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் படித்து அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் அது. அப்படி நாம் செய்யும் போது ஒவ்வொரு முறை வேதாகமத்தை படித்து முடிக்கும் போதும் நாம் ஒரு முறை கழுவப்பட்டவர்களாக நம் இருதயம் சுத்திகரிக்கப்படும். இந்த உலகத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் சாதித்தாலும் அது எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து போகும். வேதாகமம் மட்டுமே அழியாதது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வேத வசனங்கள் ஒழியாத வசனங்கள். வேத வசனத்தை நாம் கற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் நாம் சம்பாதித்து எடுத்து போக முடியும் என்றால் அது வேத வசனத்தை மட்டும்தான் பரலோகத்திற்கு கொண்டு போக முடியும். அதை நாம் இருதயத்தில் சுமந்து எடுத்து போகலாம். மற்ற எந்த காரியங்களும் பிற்காலத்தில் நமக்கு பிரயோஜனப்படாது. பைபிளின் வசனங்களை நாம் கையில் பெற்றிருப்பது மிகப்பெரிய பாக்கியம். நூறு வருடங்களுக்கு முன்பு எல்லாரிடத்திலும் பைபிள் இல்லை, அதை படிக்கவும் எல்லாராலும் முடியாது. ஆனால் இன்றோ கர்த்தர் எல்லா வாய்ப்புகளையும் இந்த தலைமுறையான நமக்கு மட்டும் இந்த அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாம் எல்லா வேதாகமத்தை பைபிள் எடுத்து படிக்கலாம், செல்போனில் படிக்கலாம், பலவிதமான வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. எந்த நேரத்திலும் படிக்கலாம், எந்த நேரத்திலும் கேட்கலாம், ஆடியோ பைபிள் கேட்கலாம். இப்படி எல்லாவித வசதிகளும் இருக்கிறது. இப்படிப்பட்ட வாய்ப்பு இத்தனை தலைமுறைகளில் யாருக்குமே கிடைத்ததில்லை. இந்த தலைமுறையான நமக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ கர்த்தருடைய வேத வசனங்களை தியானிப்போம். ஒவ்வொரு முறையும் படிக்கும் போது ஒரு ஒரு வித சுத்திகரிப்பு உண்டாகும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.